ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா, இப்போ வந்து சிகரெட் அடிக்கிறது, கஞ்சா போடுறது, இந்த புகையில சாப்பிட்றது, இந்த சரக்கு குடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்து நிறையா நுரையீரல் பிரச்சனையாக இருக்கும். அந்த கபங்கள் வந்து ஏற்றுறதுக்கு உண்டான சிம்பிளான ஒரு சின்ன மருந்து தான். அதனால் அந்த கபம் அன்றது வந்து ஒரு யமன் தான். அந்த கபத்தினால நிறைய நோய்கள் வந்து உண்டாகும். அதனால் சீக்கிரமாக வந்து அவங்களோட வேலை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கெல்லாம் வந்து கொண்டு போயிடுவாங்க. வாதம், கபம், பித்தம் அப்படின்றது இந்த வாதத்தாலேயும் இந்த பித்தத்தாலேயும் வந்தால் அவ்வளவு வந்து நோய் வந்து கம்மி தான். ஆனால் இந்த கபம் அன்றது வந்து மனுஷனை பேச முடியாத அளவுக்கு, மூச்சு முட்டுற அளவுக்கு வந்து அப்படியே வந்து என்னென்னமோ என்னென்னமோ வந்து போய்கிட்டே இருக்கும். சரி, இது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் எல்லா இந்த இழப்பு வருது இல்லையா, இந்த சின்ன வயசுலேருந்தே வந்து மூச்சு விடாமல் பேசினாலும் சரி, சும்மா இந்த மழை டைமில் இதெல்லாம் வந்து அந்த இழப்பு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனாலேயே வந்து பாதி ஹாஸ்பிட்டலு ஃபுல்லாக இருப்பாங்க. அதனால் இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இருக்காது. சிம்பிளானதாக சின்ன பிள்ளை குழந்தைங்களுக்கு கூட வந்து கொடுக்கலாம். சரியா? இதுக்கு வந்து என்ன மருந்துன்னா வெள்ளருக்கு விதை. வெள்ளருக்கு விதை தான் இதுக்கு மருந்து. வெள்ளருக்கு விதை வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து எந்த மருந்து கடையில் கேட்டாலும் வந்து கிடைக்கும். அதை வாங்கிட்டு வரீங்க. வாங்கிட்டு வந்துட்டு நல்லா அதை வந்து கழுவிட்டு நல்லா ஒரு வெள்ளை துணியில் வந்து போட்டு நல்லா காய விட்டு, இல்லை சாரி, தண்ணியில் வந்து கழுவ வேண்டாம். பசும் பாலில் வந்து ஒரு மணி நேரம் அளவுக்கு, அதாவது நல்லா அந்த விதையெல்லாம் முங்கி மேலே நிற்கிற அளவுக்கு வந்து 1 லிட்ரு பால் வாங்கி அதில் ஊற்றி வச்சிடுங்க. அதாலும் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வாங்குறீங்களோ விதைய அதுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ ஒரு கிளாஸு ஃபுல்லாக வந்து விதை எடுத்திங்கன்னா 1.5 கிளாஸ் பால் வந்து ஊற்றுனீங்கன்னா அப்படியே நல்லா ஃபுல்லாக வந்து இதாயிரும். அது குடித்து மேலே கக்கும், அந்த அளவுக்கு வந்து இருக்கும்.
அப்படி ஒரு மணி நேரம் வந்து அதை நல்லா ஊற விட்டுடுங்க. விட்டுட்டு நல்லா வெள்ளை துணியை வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான துணியை எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா காய வைக்கிறீங்க. மறுபடியும் அது நல்லா காஞ்சிச்சின்னா அடுத்து வந்து திரும்பி அதை எடுங்க. எடுத்துட்டு திரும்பி வந்து அதை அதே பசும்பால்லே வந்து நல்லா ஊற விட்டு ஒரு மணி நேரம் விட்டு திரும்பி வந்து காய வச்சு அதை வந்து நல்லா பொடியாகிற அளவுக்கு நல்லா வந்து காயணும். நல்லா காஞ்சதும் அதுக்கு அடுத்து வந்து அதை எடுத்துட்டு நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணி மிக்சியில் போட்டாலும் சரி, இல்லைன்னா அரைச்சி வந்து எடுத்தாலும் சரி, நல்லா நைஸு மாவு மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி சலிச்சு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா அதை காலையில் ஒரு ஸ்பூன் டெய்லி வெறும் வயிற்றுல, இப்போ நீங்கள் காஃபி டீ குடிக்கிற பழக்கம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி காலையிலேயே வந்து அதில் வந்து எல்லாம் போட்டு கலந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலை வந்து குடிச்சிட்டு வந்தாலே போதுமானது. டெய்லி குடிச்சிட்டு வரணும். அந்த அந்த கபம் எல்லாமே வந்து வெளியில் கருப்பாக வந்து அது வெளியில் ஏறிட்டே இருக்கும். இது இப்படி குடிக்க குடிக்க வந்து அந்த கபம் எல்லாம் ஃபுல்லாகவே வந்து வெளியில் ஏறிடும். அதனால் எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராது. இது வந்து ஒரு நாள், அதாவது ஒரு மணி நேரம் அன்றதை விட ஒரு நாள் முழுவதும் நல்லா ஊற விட்டு அடுத்து வந்து காய வச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இதுவே அடுத்து வந்து நீங்கள் காய வச்சுட்டு மறுபடியும் வந்து எடுத்துடுறீங்க. எடுத்து திரும்பி அதே மாதிரியே ஒரு நாள் முழுவதும் 27 மணி நேரமும் வந்து நல்லா ஊற விட்டு ரெண்டாவது வாட்டி நல்லா ஊற விட்டு அப்புறமா வந்து காய வச்சு அது இடித்து அந்த சலிச்சு வந்து எடுத்துக்கிட்டு இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சரியா? நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி அதை நீட்டாக இது பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே கேட்கும். இது எத்தனை நாள் வந்து குடிக்கலாம்னா அதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து குடிச்சிட்டு வந்தாலே வந்து தொப்பை குறையும், உடம்புல இருக்க தண்ணி வெளியில் எடுக்கும். அதே மாதிரி கபன்றது மட்டும் என்ன, அதில் தலைவலி எல்லாம் வந்து இருந்தாலும் அந்த தலையில் தண்ணி நிற்கும் இல்லையா, அது கூட வந்து வெளியே எடுத்துடும். உங்களுக்கு உடம்பு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து எடுத்து பாருங்களேன், இது எவ்வளவு வந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும். இது சொன்னால் புரியாது, இது செஞ்சு பாருங்கள். இது சின்ன மெத்தடு தான், ஆனால் இதில் வந்து ரிசல்ட்டு நல்லாவே இருக்குது, நிறைய இருக்குது. இது வந்து உடம்புல வந்து அவ்வளவு நல்லா இருக்கும், சுறுசுறுப்பாக அந்த அளவுக்கு வந்து இருக்கும். உடம்பு வெயிட்டு கூட வந்து குறையும். சரியா? இது வந்து ரேட்டு கம்மி தான், ஈஸியான வேலை தான், செஞ்சு பாருங்கள். சரியா? எல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க, நல்ல விஷயந்தான்.
இது வாதம் வேலை அப்படின்னு வந்து போடுறது, மற்றபடி மருந்துங்களும் வந்து போடுறாங்க, ரைட்டு. இது எல்லாத்துக்கும் வந்து போடுறாங்க. ஆனால் அது சரியாக எல்லோரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களான்றது தெரியாது, சரிங்களா? இதில் ஒவ்வொரு இப்போது வாதம் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சின்ன உப்பு, நம்ம சாப்பாடு செய்கிற உப்பு மட்டும்தான். அந்த சாப்பாட்டு உப்பை 10 தடவை வந்து, அதாவது வந்து இப்போ ஒரு 10 கிலோ வந்து போட்டு வச்சுக்கிட்டு அதை வந்து சுத்தி பண்ணி அந்த உப்பை வந்து காய்ச்சி காய வச்சு மறுபடி அதை வந்து கரைய வச்சு அதை வந்து மறுபடி காய்ச்சி மறுபடி காய வச்சு இந்த மாதிரி வந்து 10 தடவை வந்து நீங்கள் அந்த உப்பு காய்ச்சி சுத்தி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த உப்பு மட்டுமே சாப்பாடில் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு பாதி குணம், உடம்பு வந்து அவ்வளவு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது வீட்டுக்கு வந்து அவ்வளவு வீட்டுக்கே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு மருந்து தான், சரியா? உப்புன்றதை வந்து 5 பஞ்சபூதங்களும் வந்து உள்ளர இழுத்து வச்சுட்டு இருக்கிற பொருள் வந்து சத்து அதுதான் உப்பு தான். ஆனால் அந்த உப்பில் வந்து எத்தனை வகையான உப்பு இருக்குது தெரியுங்களா? இப்போ வந்து வாத வேலைக்காக வந்து உப்பு வாங்கிட்டு வருவீங்க. அந்த உப்புக்கு வந்து எவ்வளோ, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் இருக்குது, ஒரே உப்பு கிடையாது. ஆனால் ஒரே உப்புக்கு தான் எவ்வளவோ பேருங்க இருக்குது. அந்த பேருங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியணுமா? அந்த பேருங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த பேருங்கள் வந்து உங்களுக்கு தெரியுமா? இல்லை. எல்லா விஷயங்களும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் வாத வேலைக்கு உள்ளார போகணும். சப்போஸ் அதை தெரிஞ்சுக்க முடியலனாலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? ஒவ்வொரு பொருளுங்களுக்கும் இப்போ ஒரு பாசனம் எடுத்துக்கிங்கன்னா அது வந்து வாதத்துக்காகவும் வைத்தியத்துக்காகவும் வேறு குளிகைக்காகவும் ரசம் கட்டும் ரசமணி ஆக்கும், அதை வந்து மாந்திரத்துக்காகவும் மையக்காகவும், சரி, இந்த மாதிரி எல்லா ஒரு விஷயங்களுக்கும் ஆகும். அதில் வந்து அதிகமாச்சுனாலும் தவறாகும், கம்மியாக இருந்தாலும் தவறாகும். அப்போது ஒரு பாஷணத்தை கூட இன்னொரு பாஷணத்தை வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா அதில் வந்து எவ்வளவோ தப்பாக போகும், அது வேஸ்ட்டு, நீங்கள் வேலை பார்த்து வேஸ்ட்டு. அப்போ ஒன்றுக்கு ஒன்று சேர்க்கக்கூடாது. அது என்ன, அது என்னென்ன பொருளுங்க, என்ன பாஷாணங்க, சரி இது செஞ்சால் அதுக்கு சரியா, அது செஞ்சால் இது சரியா, எல்லாம் சேர்த்து செய்யமுடா அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறது பெருசு கிடையாது. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று ஆகவே ஆகாது. அந்த மாதிரி எதுக்கு எதை சேர்த்தால் கரெக்டாக இருக்குமோ அதுக்கு அதை சேர்க்கணும். அளவுங்க வந்து மெயினாக இருக்கணும். அந்த பொருளுங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும், சரியா? இது எல்லா விஷயங்களும் வந்து நம்மளோட குருமார்கள் வந்து இதை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரியா? நம்ம கற்றுருக்கோம், நீங்களும்.